ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி தொடங்கி இன்னைக்கு முப்பத்தி மூணாவது நாள் வெற்றிகரமாக காலையில் ஆரம்பித்தாச்சு. நேற்று இந்த ஊரில் தான் தங்கிக்கிட்டோம். இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா சதா சிவங்கிற ஊர். இங்கே தான் தங்கிக்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற அந்த பெத்தா அம்மன் கோயிலில் தான் தங்கிக்கிட்டோம். அப்புறம் இங்கேருந்து தான் நேற்று முப்பத்தி ரெண்டாவது நாள் தங்கிக்கிட்டு இன்றைக்கி இங்கேருந்து தான் கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி பாதயாத்திரை முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு வெற்றிகரமாக வந்து முப்பத்தி மூணாவது நாள். என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து தாண்டி வந்து இங்கே தங்கியிருக்கிறோம். இன்னும் வந்து ஆயிரத்துக்கே வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் இருக்குது. அது ரொம்ப நிறைவாக இருக்குது. இன்னொரு விஷயம், இங்கே வந்து நம்ம தமிழ்காரங்க இருக்கிறாங்க, மதுரை மதுரை மாவட்டத்துக்காரங்க இங்கேயே வந்து எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்கள நேற்று இரவு சந்தித்தோம். அதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த சாமிக்கு ரொம்ப நன்றி. அதனால் வந்து அவங்கள சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவங்ககிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மதுரையில் இருக்க மதுரையிலேருந்து இங்கே வந்து நம்ம சாமிங்க தங்கிக்கிட்டாங்க. தங்கி அதாவது இங்கேயே இது இடம் பெயர்ந்து இங்கேயே வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதனால் ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வந்து நம்ம சொந்தங்களை பார்க்குறது, சந் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நம்ம அவங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு நேற்று இரவு அப்புறம் கோயிலில் தங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி இப்போ ரெடியாகி போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு முதலாம் ஆண்டு வெற்றிகரமாக முப்பத்தி மூணாவது நாள் எல்லாம் உங்களோட ஆசீர்வாதத்தினும் இறை இறைவனோட ஆசீர்வாதத்தினும் இங்கேருந்து கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.